வணக்கம். இன்றைக்கி அதிமுகவில் சில முக்கியமான சம்பவங்களை பார்க்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா, வழக்கறிஞர் Suriyamoorthy இன்றைக்கி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு ஒன்று போட்டிருக்கிறார். அந்த வழக்கு என்னென்னா, தேர்தல் ஆணையம் வந்து இரட்டை இலை சின்னம் தொடர்பான விசாரணையை நடத்திக்கிட்டே இருந்தாங்க. திடீர்னு நிப்பாட்டிட்டாங்க. எலெக்ஷன் டேட்டு வேறு அறிவிக்க போகிறாங்க. அதுக்கப்புறம் இரட்டை இலை சின்னத்தை யார்கிட்ட கொடுப்பீங்க? நீதிமன்றம் ஏற்கனவே கேட்டிருக்க தேர்தல் ஆணையத்தில் இரட்டை இலை சின்னத்தை முடக்கலாமா வேணாமா, ரெண்டு தரப்புமே வந்து போட்டி போடுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் யார்கிட்ட இரட்டை இலை சின்னத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தேர்தல் ஆணையம் அறிவிக்கணும்னு சொன்னாங்க. விசாரணையெல்லாம் ஜரூராக நடத்தினாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி கையில் இரட்டை இலை சின்னம் இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நிறைய பேர் வேட்பு மனுலாம் வாங்கினாங்க. உண்மையிலே எடப்பாடி பழனிசாமி கையில் இரட்டை இலை சின்னம் கிடையாது. தேர்தல் ஆணையமும் இன்னும் எடப்பாடி பழனிசாமி கையில் கொடுக்கல. 2026 நாடாளுமன்ற தேர்தலுக்கு அப்புறமா வந்து இரட்டை இலை சின்னம் பிரச்சனைகளை தான் இருக்குது. அதை வந்து ஃப்ரீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்குது. ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா, ஒரே விஷயம் வந்து வழக்கறிஞர் Suriyamoorthy தரப்புலேருந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இரட்டை இலை சின்னம் வந்து தொடர்பான வழக்கை வந்து தேர்தல் ஆணையம் விரைவாக விசாரணை பண்ணி அதை முடிக்கணும். தேர்தல் வருது, தேர்தல் வர சமயத்தில் வந்துட்டு போட்டு இழுத்துக்கிட்டு இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு வாதத்தை வைக்கிறாங்க. ரெண்டாவது மிக முக்கியமான வாதம் வந்து, தேர்தலில் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நீங்கள் இரட்டை இலை சின்னம் கொடுக்குறீங்க, கொடுத்து ஒருவேளை வந்து Edappadi Palanisamy ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்து போட்டு அவர் வேட்பாளர் நிறுத்தி அந்த வேட்பாளர் ஜெயிக்கிறாரு அப்படின்னா, அதுக்கப்புறமா சிவில் நீதிமன்றத்தில் தீர்ப்பு வந்து மாறி வந்து இந்த இரட்டை இலை சின்னம் எடப்பாடி பழனிசாமி கொடுத்தது தவறு அப்படின்னா, இவர் ஏ ஃபார்ம் பி ஃபார்மில் கையெழுத்து போட்டு எல்லாருமே எம்எல்ஏ ஆக்கலானாங்கள்ல, அவங்களுடைய பதவி எம்எல்ஏ பதவி எல்லாமே போயிடுமே அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் தேர்தல் ஆணையம் ஒரு நிலையான ஒரு முடிவான ஒரு இதை வந்து எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி இப்போ வந்து Suriyamoorthy வந்து வழக்கறிஞர் Suriyamoorthy வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் போட்டிருக்கிறாரு. ரெட்டையில இன்னும் எடப்பாடி பழனிசாமி கையில் கிடைக்கல அப்படிங்கிற ஒரு விஷயமே அதிமுகவுக்கு இருக்கிற நிர்வாகிகளுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி. சரி, இப்போ Suriyamoorthy வழக்கு வந்து இன்னும் ஒரு 2 வாரம் 2 நாள் 3 நாளில் வந்து விசாரணைக்கு வரும். சென்னை உயர்நீதிமன்றம் என்ன சொல்ல போகுதுன்னு தெரியல. சென்னை டெல்லி உயர்நீதிமன்றமும் அப்படியே கிடப்பில் போட்டு வச்சுருக்காங்க. தேர்தல் ஆணையமும் கிடப்பில் போட்டு வச்சிருக்கு. இதை கையில் AmitShah எடுத்து வச்சிருப்பார். கண்டிப்பாக வந்து இது வந்து ஒரு துருப்பு சீட்டாக பயன்படுத்துவார். இப்போ எடப்பாடி பழனிசாமி மேலே வந்து AmitShah வந்து கடுப்பில் தான் இருக்கிறாரு. இப்போ புதுக்கோட்டை வந்திருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி வந்து பார்த்துருக்கணும், பார்க்கல. ஆனால் அவருக்கு வந்து இப்போ எடப்பாடி பழனிசாமி யார் பற்றியும் கேட்க மாட்டேங்கிறாப்புல அப்படிங்கிற ஒரு நியூஸ் மட்டும் அவருக்கு போயிடுச்சு. பியூஷ் கோயல் வந்து பேசின போதே பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மதிக்கலை அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து பியூஷ் கோயலுக்கே தெரிஞ்சு அதை சொல்லிட்டாரு. ரொம்ப எடப்பாடி பழனிசாமியை 4.5 வருஷம் முதலமைச்சராக தொடர்றதுக்கு எப்படி பியூஷ் கோயல்லாம் உதவி செஞ்சாரோ, இன்றைக்கி இருக்கிற எடப்பாடி பழனிசாமி அந்த மாதிரி இல்லை, மதிக்கலை, மதிக்க தெரியல, ஆணவத்தில் இருக்கிறாரு, நம்ம சொல்கிறது எதையுமே கேட்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் அவர் வந்து ரொம்ப ஆதங்கப்பட்டிருக்காரு அமித்ஷாட்ட. அமித்ஷாவும் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட பல தட தேர்தலில் வந்து சொல்லியாச்சு, பல தடவை வந்து தேர்தல் சமயங்களில் வந்து இப்படி வந்து செய்யாத அப்படின்னு சொல்லியாச்சு, கேட்க மாட்டேங்கிறாரு. திரும்ப திரும்பவும் அவர் திமுகவுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை தான் எடுக்கிறாரு. ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் அது மாதிரி ஒரு வார்த்தையை விட்டார்ல, எடப்பாடி பழனிசாமி அதிமுகவோட பொதுச்செயலாளர் இருக்கிற வரைக்கும் திமுக வந்து தொடர்ந்து வெற்றி தான் பெறும் அப்படின்னு சொல்லியிருந்தார். அதை விளையாட்டுக்கு சொன்னாரா, உண்மையை மனசு மறைக்க முடியாமல் வெள்ளேந்தியா சொல்லிட்டாரா அப்படிங்கிறது தெரியல. ஆனால் உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமியோட செயல்பாடுகள் எல்லாமே அப்படி தான் இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஒரு கோபத்தில் AmitShah இருக்கிறார். எப்படியாவது எடப்பாடி பழனிசாமியை துரத்தி விட்டுடலாமா அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கிறார். அன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா வேலுமணியும் சில முக்கியமான நிர்வாகிகள் தான் போய் அமித்ஷாவை சந்திக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தான் சந்திப்பு நடத்தணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தது. பியூஷ்கள் கேட்ட 50-60 தொகுதிகள் அது தர முடியாது அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமியோட வாதமாக இருக்குது. அமித்ஷாட்ட போய் பேசினோம்னா கண்டிப்பாக AmitShah வந்து கரைய முறைன்னு ஹிந்தியில் திட்டுவார். டிரான்ஸ்லேட் பண்ணுற ஆள் தமிழ் அதை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி சொன்னார்னா ரொம்ப காதெல்லாம் கருகி போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில், நான் தேர்தல் சுற்றுப்பயணத்தில் இருக்கேன், தேர்தல் பிரச்சாரத்தில் இருக்கேன், மக்கள் வெள்ளத்தில் வந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், அதனால் என்னால் வர முடியல, அமித்ஷாஜியை வந்து நீங்கள் போய் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி வேலுமணி அனுப்பிச்சி விட்டார். வேலுமணி தான் கட்சியோட பொதுச் செயலாளரா, கூட்டணி கட்சிக்கு தலைவர் அவர் தானா அப்படிங்கிற மாதிரி AmitShah ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறாரு. வேலுமணியை தலைவராக்கிட்டா என்ன, கூட்டணி கட்சி தலைவர் தலைமை அதிமுக அப்படின்னா வேலுமணியை வந்து தலைவர் பதவியை கொடுத்துட்டா என்ன? எடப்பாடி பழனிசாமி ரொம்ப பிஸியாக இருக்கார்ல, அவர் சந்திக்க முடியல. கூட்டணி கட்சிகளை வந்து பாஜக என்டிஏ கூட்டணி தலைமையில் ஒரு கூட்டணியை உருவாக்குனா இவர் தன்னிச்சையாக ஒரு பாட்டுக்கு ஒரு செயல்படுற அதிமுக தனிப்பெரும்பான்மையில் ஜெயிக்கும் அப்படி இப்படியெல்லாம் பேசுகிறதெல்லாம் ஏற்றுக்கவே முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கோபத்தில் இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. Suriyamoorthy வேறு வழக்கு வேறு போட்டு வச்சிருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி மேலே நெருக்கடி. ஒன்று ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்க, இல்லை பாஜக சொல்கிறத கேளு, தேர்தல் ஆணையம் வந்து ஒரு முடிவு எடுத்துருச்சு, இரட்டை இலை சின்னம் வந்து தேர்தல் தேதி அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் நஞ்சம் கூட ஜெயிக்க முடியாது. ரெட்டை இலை சின்னத்தை நம்பி தான் அவரால் ஜெயிக்க முடியும். ரெட்டை இலை சின்னம் போயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக எடப்பாடி பழனிசாமி கிடைக்கிற சின்னத்தை வச்சு அதெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கண்டிப்பாக வந்து தவெக ஒரு சைடு ஜெயிச்சா கூட ஜெயிச்சுட்டு போகுது, திமுக கூட ஒரு சைடு ஜெயிச்சு திரும்பவும் ஆட்சிக்கு வந்தால் கூட வந்துட்டு போகுது அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு AmitShah வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. எல்லாமே இப்போ வேலுமணி போன்ற நபர்கள் எல்லாமே சொல்கிறது என்னென்னா, அவரே வந்து இதுதான் பேசுகிறாரு எல்லாமே. நாங்கள் சொல்கிறது எதையுமே எடப்பாடி பழனிசாமி கேட்குறது இல்லை, தன்னிச்சையான முடிவு எடுக்கிறாரு, கட்சி மட்டும் அவர் கையில் இருந்தால் போதும் அப்படிங்கிற ஒரு முக்கியமான முடிவில் மட்டும் இருக்கிறாரு, இது வந்து நல்லதுக்கு கிடையாது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே வந்து எடப்பாடி பழனிசாமி மேலே குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. ஏதாவது ஒரு முக்கியமான முடிவை AmitShah எடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்குது. ஏன்னா AmitShah வந்திருக்கிறாரு, இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கிறாரு. கண்டிப்பாக கூட்டணி கட்சிகள் தேமுதிகவோட பேசி ஆகணும், பாமகவோட பேசி ஆகணும். தேமுதிகவில் இன்னைக்கு மாவட்ட செயலர் கூட்டம், யாரோட கூட்டணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு சைடு, அவங்க ரைட் சைடு இண்டிகேட்டர் போட்டு டமான்னு லெஃப்ட் சைடு திரும்பினாலும் திரும்புவாங்க, திமுக சைடு போனாலும் போவாங்க, இல்லைன்னா தவெக சைடு போவாங்க. அதிக சீட்டு யார் கொடுக்குறாங்களோ அவங்க கூட தான் நாங்கள் கூட்டணி அப்படிங்கிற மாதிரி ஒரு இதை சொல்கிறாங்க. திமுக வந்து கொடுக்காது, கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை, கூட்டணி பலம் அங்கே அதிகமாக இருக்குது. ஒருவேளை காங்கிரஸே வெளியேறி போனாலும் தேமுதிக கூட்டணிகளை கொண்டு வந்தாலும் 8 தொகுதிக்கு மேலே கொடுக்க மாட்டாங்க.
ஆனால் வெற்றி வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும், பிரகாசமாக இருக்கும். 8 எம்எல்ஏக்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அட்லீஸ்ட் 6 எம்எல்ஏக்களாவது தேமுதிக கிடைப்பாங்க. அந்த ஆங்கிளில் யோசித்து இவங்க செயல்பட்டாங்கன்னா ஒரு புத்திசாலித்தனம். ஒருவேளை தவெக சைடு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது தேமுதிகவுக்கு. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற பட்டாளங்கள், இளைஞர் பட்டாளம் தவெக சைடு அதிகமாக இருக்கிறாங்க. ஒருவேளை தேமுதிக வந்து தாவேக்காவோட கூட்டணி வச்சா ஒரு பிரேமலதா எதிர்பார்க்குற அளவுக்கு மேலே கூட தாவேக்கால கொடுப்பாங்க, தொகுதி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்க, விஜய் கொடுப்பார் கண்டிப்பாக அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா AmitShah வந்திருக்கிறாரு, முக்கியமான முடிவு எடுக்கணும். ஜனவரி 9ஆம் தேதி மாநாட்டில் இதெல்லாம் அறிவிச்சாகணும். அப்போ அதில் போய் நம்ம சொதப்பிட்டு இருக்க முடியாது. யாரோட கூட்டணி அப்படிங்கிறத அறிவிச்சாகணும் அப்படிங்கிறதுல ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. அமித்ஷாவை தவிர்க்கிறதுக்காக தான் இன்றைக்கி மாவட்ட செயலர் கூட்டம் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. இவர் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவை தவிர்க்கிறதுக்காகவே அவர் என்ன செய்கிறாரு, அவர் சுற்றுப்பயணம் போகிறேன், தேர்தல் பிரச்சாரத்தில் நான் பிஸியாக இருக்கிறேன், அமித்ஷாவை சந்திக்க முடியாத அளவுக்கு நான் பிஸியாக இருக்கிறேன், அதனால் வேலுமணி நீங்கள் போயிட்டு வாங்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்கிறாரு. வேலுமணியை பார்த்தோன்னே அமித்ஷாவுக்கு எப்படி இருந்திருக்கும், எடப்பாடி பழனிசாமி அவ்வளோ பெரிய ஆளாயிட்டாரா, சரி எப்படியா இருந்தாலும் அவர் திரும்ப அதிமுக ஆட்சிக்கு வராது, வந்தாலும் நாங்கள் தானே மத்தியில், நாங்கள் பண்ணுறது பண்ணுவோம்ல, எடப்பாடி பழனிசாமியை அவ்வளோ சுலபத்தில் வந்து நாங்கள் முதலமைச்சர் ஆக்கிடுவோமா அப்படிங்கிற ஒரு கேள்வி அவர் மைண்டில் ஓடுமா ஓடாதா? எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த எண்ணம் ஓடும். ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு என்னென்னா, என்டிஏ கூட்டணியை நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம்னா ஓபிஎஸ்ஐயும் சேர்க்க மாட்டேன், டிடிவி தினகரனையும் சேர்க்க மாட்டேன், யாரையுமே சேர்க்க மாட்டேன், ஒருத்தவங்க கூட சேர்க்க மாட்டேன், நான் வந்து அதிமுக பாஜக நீங்கள் வந்து வம்புழுக்கிறனால உங்கள் கூட கூட்டணி, இல்லைன்னா தனி பெரும்பான்மையில் நாங்கள் 234 தொகுதியில் நாங்களே நின்று அதிமுக ஜெயிக்கும்யா அப்படிங்கிற மாதிரி பேசினார். இப்போ ரெட்டை இலை சின்னத்துக்கே ஆப்படிச்சு விட்டாங்களே. இப்போ ரெட்டை இலை சின்னத்தை சம்மந்தமாக Suriyamoorthy வழக்கு தொடுத்துருக்கார்ல, இதுக்கு பின்னணியில் என்ன இருக்கும்? கண்டிப்பாக வந்து தேர்தல் ஆணையம் நடவடிக்கை எடுக்கணும். தேர்தல் ஆணையம் யாரை கேட்பாங்க? அமித்ஷாட்ட கேட்பாங்க. AmitShah என்ன சொல்வார்? நிப்பாட்டி வையே, ரெட்டை இலை சின்னத்தை கொடுத்துறாத, எடப்பாடி பழனிசாமி கையில் கொடுக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. நீதிமன்றம் எடப்பாடி பழனிசாமி போவார், தேர்தல் நெருங்கிருச்சு என்னென்னு கேட்டு ஒருத்தர் கேட்டு ஏற்கனவே வழக்கு தொடுத்துருக்காருல்ல, ஓபிஎஸ் வழக்கு தொடுத்துருக்காரு, இவர் வழக்கு தொடுத்துருக்காங்க, எல்லாம் வழக்கு தொடுத்துருக்காங்க, என்னதான் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி அவங்களும் அசால்ட்டாக கை விரிச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க, ஃப்ரீஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. எடப்பாடி பழனிசாமி இந்த தேர்தலில் ரொம்ப டேமேஜ் ஆயிடுவார். ஒரு வேளை வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி டேமேஜ் ஆச்சு அப்படின்னா ஒரு சைடு வந்து தவெக வளர்ந்துடும், திமுக வெஸ் தவெக அப்படிங்கிறது விஜய் சொன்ன மாதிரி நடக்கும். அதிமுக அப்படிங்கிறது இனிமேல் எழுச்சி பெறாது, கருகி போன ஆசிட் ஊற்றி கருகி போன ஒரு செடி ஆகிடும் அதிமுக அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அதிமுக நிர்வாகிகள். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.